ஏதோ நோக்கி ஓடி எல்லாத்தையும் பார்த்தோன்னா இழந்துட்டுருக்கோம். காலத்தை, வயசை எல்லாத்தையும் இழந்துட்டுருக்கோம். ரிசல்ட்டு வந்தால் தான் படிப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காதிங்க. முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அது நம்ம முன்னாடி எழுதுனது என்ன தேர்வுனா அது ஒரு தகுதி தேர்வு, ரைட்டுங்களா? தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு பார்டர் போட்டுருவாங்க. இந்த பார்டரில் யாரெல்லாம் அந்த மதிப்பெண்குள்ளே வராங்களோ மொத்த பேருமே பார்த்தோன்னா வந்து செலக்டட். ஆனால் நியமன தேர்வுன்றது பார்த்தோன்னா வந்து அப்படி கிடையாது. இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் ஒரு 50,000 பேர் நமக்கு ஒரு தேர்வு போட்டி போட போகிறாங்க அப்படின்னா அதுக்கான வேக்கண்ட்டு 2000 தான் அப்படின்னா இந்த 50,000 பேரில் முதல்ல இருந்து 2000 பேர் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது நமக்கு வணக்கம், welcome to Arignar Anna IAS academy. Sir, இந்த trb போர்டிலிருந்து எந்தவித அப்டேட்டுமே வரல சார், என்ன சார் ஆச்சு, செயல்படுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பல மாணவர்கள் பார்த்தோன்னா தொடர்ச்சியாக ஏதாவது ஒன்று போர்டு சைட்லேருந்து பார்த்தா நம்ம சைடு கேட்டே இருக்கீங்க. என்னென்னா, சார் tet எக்ஸாம் எழுதுனேன் சார், tet எக்ஸாம் எழுதுன ரிசல்ட் எப்போ சார் வரும், எப்போ சார் உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து மூவ் பண்ணி கொடுப்பாங்க, எப்போ சார் வந்து ஆனுவல் பிளானில் வரும் சார், beo notification எப்போ சார் வரும், ஏன்னா லாஸ்ட் இயர்லேயே நோட்டிஃபிகேஷனில் எதுவும் ஆனுவல் பிளானில் கொடுத்துருந்தாங்க, எப்போ சார் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், SGT எக்ஸாம் வருமா சார், ugtrb exam வருமா சார், இல்லை pgtrb exam வருமா சார், ஆனுவல் பிளானரில் எந்தெந்த எக்ஸாம்லாம் வரும் சார், வரிசையாக வரும் சார் சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களோட ஆதங்கம் தெளிவாக புரியுது. ஃபஸ்ட்டு நம்ம கூடிய மாணவர்கள் கேட்குற ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, சார் இந்த tet எக்ஸாமோட ரிசல்ட் சார், நிறைய மாணவர்கள் கேட்குறது அதுதான் சார், ரிசல்ட் எப்போ சார் வரும், ரிசல்ட்டு எப்போ சார் வரும்னு சொல்லிட்டு ஒரு 50 பேர் தினமும் பார்த்தோன்னா வந்து கால் பண்ணிடுறீங்க. அது இல்லாமல் நிறைய விஷயம் வெளியில் நிறைய பேர் சொல்லிடுறாங்களா, சொன்ன உடனே உடனே ஃபோனு போட்டுற வேண்டியது, ஐயா tet எக்ஸாம் ரிசல்ட்டு வந்துடுச்சாமே, நீங்கள் என்ன ஒன்றும் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்றீங்க. கேட்ட நமக்கு என்ன அது ரிசல்ட் வந்துச்சுன்னு சொன்னாங்க, நமக்கு ஒன்றும் அப்டேட் தெரியல, தகவல் தெரியலன்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டியதில் ஆகிடுது. அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. இன்றைக்கி இருக்கிற சூழல், நம்ம சூழல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெளிவாக தெரியும். எந்த மாதிரி சூழ்நிலாம் போயிட்டுருக்கு, நம்ம அரசு பணியாளர்கள் என்ன மாதிரி கோரிக்கைகள்லாம் வச்சிட்ருக்காங்க, அதெல்லாம் அந்த விஷயத்தெல்லாம் வந்து கன்க்ளூட் பண்ணணும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு எலெக்ஷன்ற ஒரு செக்மெண்ட் பார்த்தோன்னா வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு, அது ஒரு செக்மெண்ட் போயிட்டுருக்கு. tet எக்ஸாமோட ரிசல்ட் பார்த்தோன்னா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த tet எக்ஸாமோட ரிசல்ட்ஸில் பார்த்தோன்னா வந்து மதிப்பெண்ணை பார்த்தோன்னா வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல மாணவர்கள் பார்த்தோன்னா வந்து கேட்டிருக்காங்க. அதை மதிப்பெண்ணை குறைச்சா நாங்கள் கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்து கேட்குறாங்க. ஏன்னா அவங்க கேட்குறக்கூடிய கேள்வியும் பார்த்தோன்னா நியாயமானது தான். இந்த விஷயத்தை முன்னாடியே பண்ணியிருந்தால் அவங்க எப்பயோ ஏதாவது ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி பார்த்தோன்னா வேலைக்கு போயிருப்பாங்க. இது பல விஷயங்கள் இருக்குது. ஒரு விஷயத்தை டச் பண்ணால் பார்த்தோன்னா வந்து அது பல இடங்களில் பார்த்தோன்னா வந்து பூம் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கிற சூழல் என்னன்றதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இந்த நேரத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க, ரிசல்ட் வரும் வரல அது தேவையில்லை. நோட்டிஃபிகேஷன் வரும்போது நமக்கு என்ன சொல்லியிருந்தாங்க, 82 கேள்விகளுக்கு மேலே போட்டால் நம்ம பாஸ், ரைட்டுங்களா? அது அடிப்படையில் தான் நம்ம படிக்க ஆரம்பித்தோம், ரைட்டுங்களா? நம்ம வந்து சரியாக படிக்காமல் மதிப்பெண் அது நம்ம உங்களோட அந்த ஒருத்தர் ஒருத்தரோட ஒருத்தர் ஒருத்தர் அந்த கெப்பாசிட்டி, அந்த சூழ்நிலை அது வந்து தந்துட்டு அன்றைக்கி சொன்ன சூழ்நிலை அடிப்படையில் நமக்கு வந்து இன்றைக்கி மார்க்கெல்லாம் சொல்லியிருக்கேன் 82 மார்க். இந்த 82 மார்க்குக்கு மேலே யாரெல்லாம் எடுத்தாங்களோ, சார் ஒரு சில கேள்விகள் தவறு சார், ரைட்டு, ஒரு 2 கேள்விகள் நீங்கள் வச்சுக்கிங்களேன், 2 கேள்விகள் பார்த்தோன்னா தவறு, ஒரு 80க்கு மேற்பட்ட கேள்விகள் யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ அவங்களாம் என்ன பண்ணுங்கள், தாராளமாக அடுத்த தேர்வுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் ரிசல்ட்டு வந்தால் தான் படிப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காதிங்க. முதல்ல தெளிவாக புரிஞ்சிக்குங்க. அது நம்ம முன்னாடி எழுதுனது என்ன தேர்வுனா அது ஒரு தகுதி தேர்வு, ரைட்டுங்களா? தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு பார்டர் போட்டுருவாங்க. இந்த பார்டரில் யாரெல்லாம் அந்த மதிப்பெண்குள்ளே வராங்களோ மொத்த பேருமே பார்த்தோன்னா வந்து செலக்டட். ஆனால் நியமன தேர்வுன்றது பார்த்தோன்னா வந்து அப்படி கிடையாது. இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் ஒரு 50,000 பேர் நமக்கு ஒரு தேர்வு போட்டி போட போகிறாங்க அப்படின்னா அதுக்கான வேக்கண்ட்டு 2000 தான் அப்படின்னா இந்த 50,000 பேரில் முதல்ல இருந்து 2000 பேர் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது நமக்கு அதுக்கே ரிசர்வேஷன் நமக்கு நிறைய ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ அதெல்லாம் அந்த கட் ஆஃப்குள்ளே வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா இன்னிலிருந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். ரிசல்ட்டுன்னு ஏன் ரிசல்ட்டை தேடி ஓடுறீங்க? நம்ம என்ன மதிப்பெண் போட்டோன்னு உங்களுக்கே தெரியும்ல. ஏன்னா பார்த்தோன்னா டெண்டர் கீ பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துட்டோம். பார்த்தோன்னே நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், நமக்கு கண்டிப்பாக பார்த்தோன்னா வந்து நம்ம இந்த எக்ஸாம் கிளியர் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், SGT எக்ஸாமோ ugtrb எக்ஸாமோ நம்ம என்ன பண்ணோம், படிக்க ஆரம்பிச்சிடணும். இல்லை சார் எனக்கு வரவே இல்லை சார், நான் என்ன சார் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த ஆப்ஷனாக என்ன இருக்குது, beo. பழைய நோட்டிஃபிகேஷன்லேயே ஒன்று பெண்டிங் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் beo எக்ஸாம்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாம் படிக்க ஆரம்பிச்சணும். இப்போ 3 வாய்ப்புகள் பார்த்தோன்னா தெளிவாக இருக்குது. இந்த 3 தேர்வு முறையே எதுவுமே பார்த்தோன்னா தகுதி தேர்வே கிடையாது. இது மூன்றுமே நியமன தேர்வு. அதை புரிஞ்சுக்கிறீங்களா? இந்த நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் டாப் யாரோ அவங்க தான். அப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா தமிழ்நாட்டில் டாப் ஆகணும். அதுக்கு என்ன வேலையோ நம்ம அந்த வேலையை தான் செய்யணுமே தவிர ரிசல்ட் எப்போ வரும், ரிசல்ட் எப்போ வரும், ரிசல்ட் எப்போ வரும், ரிசல்ட் எப்போ வந்தால் நமக்கு என்ன இருக்குது, ரிசல்ட்டு எப்போ வந்தாலுமே நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? நான் இப்போ எல்லாம் என்னுடைய படிக்க மாணவர்கள் எல்லாருக்கும் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி நம்ம எல்லா சிலபஸையும் பார்த்தோன்னா முழுக்க முடிச்சிருக்கணும். சிலபஸ் நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணிட்டு நம்ம வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டாகவோ இல்லை பார்ட் பார்ட் ரிவிஷன் டெஸ்ட்டாக மட்டும்தான் நம்ம போகணும். அப்படி போனால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா அந்த ஸ்டேட் டாப்பருக்குள்ளே நம்ம போக முடியும். இல்லை ஸ்டேட் டாப்பர் ஆனால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், நல்ல ஒரு பதவிக்கு போய் நம்ம இருக்க முடியும். இல்லை இன்றைக்கி நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் பேச போனால் அது நிறைய பேசிட்டே இருக்கும். என்ன மாணவர்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா ஸ்டேட் டாப்பர் ஆகணும். யாராக இருந்தாலுமே ஸ்டேட் டாப்பர் ஆகிடணுமா, அவ்வளோதான். நீங்கள் ஒன்று முடிவெடுங்க, நான் ஸ்டேட் டாப்பர், ஸ்டேட்டில் 5 ரேங்க்குள்ளே நான் இருப்பேன், இது நீ ஏன் நினச்சாலும் மாற்ற முடியாது அப்படின்றத ஒரு குறிக்கோளை பார்த்தோன்னா எடுத்துருக்கேன். 82 கேள்வி போட்டியா, தகுதி தேர்வு பாஸா, அந்த வேலையை பண்ணுங்கள். இல்லை சார் தகுதி தேர்வு நான் சரியாக படிக்கல சார், எனக்கு தெரியாது சார், அந்த சூழ்நிலையில் நான் படிக்க முடியாத சூழ்நிலை மாட்டிக்கிட்டேன் சார், அப்போ நான் என்ன சார் பண்ணணும்? beo எக்ஸாம் இருக்குது. beo எக்ஸாமு நீ நினைக்கிறத அருமையான போஸ்டிங், இதை விட இது பெஸ்ட்டு அப்படின்னும் போது இந்த தேர்வை என்ன பண்ணுங்கள், சூஸ் பண்ணிட்டு இது உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ நாள் தான் இருக்க போகுதுன்னா குறைந்தபட்சமே பார்த்தோன்னா அந்த 3 மாதம் தான், அதிகபட்சம் 3 மாதம் 60லேருந்து 90 நாட்கள் பார்த்தோன்னா வந்து கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த இருக்கிற போர்ஷனை படிச்சிட முடியுமா? நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் நம்ம 90 நாள் உட்காந்து நான் படிச்சிட முடியும் நம்ம என்னன்னாலுமே நம்மளுடைய சூழ்நிலை நமக்கு அது ஒத்துழைக்குமா?
எல்லாரும் பார்த்தோன்னா குடும்பஸ்தர்களாக தான் இருப்பீங்க. அப்போ நம்ம குடும்பத்துக்கு பொருளாதார ரீதியாக பார்க்கணும், நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஒரு நாள் பார்க்கணும், நம்ம மனைவிக்கு என்னால் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கான சூழ்நிலையை நம்ம முன்னாடியே பார்த்தோன்னா தகவல் அமைச்சிடணும். நான் கண்டிப்பாக இந்த 2026-27 காலாண்டுகளில் கண்டிப்பாக நான் வந்து இந்த இடத்துல ஒரு பணியை நான் பெற்றே ஆகுவேன் அப்படின்றத முடிவு பண்ணிட்டீங்கன்னா இப்போத்துலேருந்தே உழைக்க ஆரம்பிச்சிருங்க. சார் இன்றைக்கே புக்கு எடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இப்போ போய் வீடியோ பார்த்தோன்னே புக் எடுத்துடாதீங்க. அது நீங்கள் நினச்சாலும் நாளைக்கு அது ட்ராப் அவுட் ஆகும். ஏன்னா நாளைக்கு என்னது ஃபங்க்ஷன்ஸ் பார்த்தோன்னா 4 நாள் தொடர்ச்சியாக ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த பொங்கல் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த 4 நாளைக்கு யூடியூப் பக்கமே வராதிங்க. என் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் கேட்குறது தான், 4 நாளைக்கு யூடியூப் பக்கமே வராதிங்க. நீங்கள் வந்துட்டீங்கன்னா அடுத்ததாக என்ன தான் வந்து கேட்குறீங்க, சார் எங்கே சார் இன்னும் ரிசல்ட் வரல சார். ஐயா நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க, நம்மளை போல தான் அங்கே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களும், சரிங்களா, அந்த போர்டில் இருக்கக்கூடிய நபர்களும் அவங்களும் பார்த்தோன்னா குடும்பம் குட்டின்னு சொல்லிட்டு அங்கே போக தான் அவங்க குடும்பம் தான் பண்ணும். அந்த டைமில் நான் உட்காந்து சின்சியராக ஒர்க் பண்ணி நான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் விடுவாங்களான்னா நிதர்சனமான உண்மையாக. அப்போ என்னென்னா அந்த 4 நாளைக்கு எதுவும் கிடையாது. அப்போ இதை பற்றி சம்மந்தமாக தேடாதீங்க. இத்தனை நாட்கள் நம்மளோட குடும்பம் குட்டி எல்லாத்துக்கூடயும் நம்ம எல்லாருக்கூடயும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா? படிக்கிறோம் படிக்கிறோம் படிக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் நம்ம ஒரு வெறுப்பை தான் பார்த்தோன்னா சமாளிச்சிருப்போம். அது உண்மைதான். எல்லாரும் அவங்க கூட டைமே இது வரைக்கும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணதில்லை, நம்ம சந்தோஷமாக இருந்ததில்லை. எதுக்கு நம்ம பிறந்தோம் தெரியாமல், எதுக்கு வாழறோம் தெரியாமல் ஏதோ நோக்கி ஓடி எல்லாத்தையும் பார்த்தோன்னா இழந்துட்டுருக்கோம். காலத்தை வயசை எல்லாத்தையும் இழந்துட்டுருக்கோம். அதனால் இன்றைக்கி இருக்கிற காலங்கள் நம்ம குடும்பம் குட்டி சந்தோஷம் இன்றைக்கி இருக்கிற காலத்தில் அனுபவிங்க. ஒரு 4 நாள் சந்தோஷமாக இருங்க, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க, எல்லாம் முடிச்சிடுங்க. எல்லாம் முடிச்சுட்டு சார் ஃப்ரீ சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ ஆகிட்டு வரக்கூடிய திங்கக்கிழமையிலேருந்து புத்தகத்தை எடுத்து வைங்க, தெளிவாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ரைட்னா? நீங்கள் படித்தா மட்டும்தான் டாப் ஆக முடியும். படிப்பு மட்டும்தான் உங்களை காப்பாற்றும், வேறு எதுவுமே காப்பாற்றுமானா அது நமக்கு உறுதி பண்ணணும். ஆனால் படிச்சுட்டா மட்டும் காப்பாற்ற முடியுமானா கண்டிப்பாக உங்களை பார்த்தோன்னா காப்பாற்றலாம். இந்த இடம் இல்லைனாலும் ஏதோ ஒரு இடம் உங்களுக்காக பார்த்தோன்னா சிவப்பு கம்பளம் பார்த்தோன்னா விரிக்கும். அதனால் படிச்சிருங்க. இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.